அனைவருக்கும் திருப்பசு அஸ்ட்ரோ சார்பாக இனிய வணக்கங்கள். இன்று நம்ம பார்க்க இருப்பது வெள்ளிக்கிழமை பிறந்தவர்களின் குணநலன்களும் மற்றும் அது அவர்களுக்கான பரிகாரங்களையும் பார்க்க போகிறோம். வெள்ளிக்கிழமையின் அதிபதி அப்படின்னு சொல்லும்போது நமக்கு சுக்கிர பகவான் தான். ஸோ சுக்கிரன் சொன்னாவே அடுத்தது நமக்கு ஞாபகத்துக்கு வர வேண்டியது அழகு. ஸோ வெள்ளிக்கிழமையில் அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இவர்கள் நிறங்களில் கருப்பாக வெள்ளையோ எதாக இருந்தாலும் சரி, இவர்கள் முகம் மிக லட்சணமாக அழகாக இருக்கும். பார்ப்பவர்கள் அனைவரும் சுண்டி இழுக்கிற ஒரு அழகான முகம் யாருக்கு இருக்கும்னா வெள்ளிக்கிழமை பிறந்தவர்களுக்கு நேச்சுரலாகவே அதுக்கு அமைஞ்சிரும். இவர்கள் எப்பவுமே வீட்டில் இருப்பதை விடவே அளவுக்கு அதிகமாக சுற்றுலா செல்வதை அதிகமாக விரும்புவாங்க. வெளியே சுற்றுலா போகணும், எப்பவுமே கூட்டமாக இருக்கிற இடத்துல தன்னை அர்ப்பணிச்சுக்கணும் அப்படின்னு எண்ணம் இருக்கிறவங்க இந்த வெள்ளிக்கிழமை பிறந்தவங்களா இருக்கலாம். ஆனால் சில சமயங்களில் அதிகம் வேலைகளை இவர் செய்வதற்கு விரும்புவதே இல்லை. ஸோ இவங்க சில நேரங்களில் சோம்பேறியாக தான் இருக்காங்க. வேலையில் அதிகமாக நாட்டங்களை இவங்க பண்ணுறதில்லை. ஆனால் பிஸ்னஸில் அதிகமான இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இந்த வெள்ளிக்கிழமை பிறந்தவங்க நம்ம சொல்லிடலாம். சினிமா தொழிலாக இருக்கலாம், அல்லது வேறு எந்த கலை சம்மந்தமான எந்த தொழிலாக இருந்தாலும் அதில் சக்ஸஸ்ஃபுல்லாக வர்றவங்க கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை பிறந்தவங்களுக்கு ஒரு எட்ஜு அதிகமாகவே இருக்குன்னு நம்ம சொல்லிடலாம். எப்பவுமே தன்னை ஆடம்பரமாகவும் தன்னை அழகாகவும் பார்த்துக்கணும். ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் கூட பார்த்தா இவங்க பர்ஃபெக்டாக ட்ரெஸ் பண்ணுவாங்க. அதுக்கான எண்ணங்கள் நேச்சுரலாக இருக்கும். இவங்க எந்த ட்ரெஸ் போட்டாலும் அழகாக இருக்கிற அளவுக்கு அந்த அமைப்பு இருக்கும் இவங்களுக்கு. ஸோ என்றைக்கும் தன்னை ஆடம்பரம் பார்த்துக்குவாங்க. அதிக காதல் உணர்ச்சி கொண்டவங்க இந்த வெள்ளிக்கிழமை பிறந்தவங்க தான். இந்த அமைப்பு புதன்கிழமை பிறந்தவங்களுக்கும் இருக்கும். ஆனால் இந்த வெள்ளிக்கிழமை பிறந்தவங்களுக்கு என்னென்னா அந்த காதலை லயிச்சு அதை ரசித்து உணர்ந்துக்கிற ஒரு அமைப்பு யாருக்கு இருக்கும்னா வெள்ளிக்கிழமை பிறந்தவங்களுக்கு இருக்கும். நேச்சுரலாகவே வெள்ளிக்கிழமைன்னு சொல்லும் போதே நேச்சுரலாகவே அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, வீட்டில் செல்வ செழிப்பு வீட்டில் இருக்கும். இவங்க எப்படிப்பட்ட வீட்டில் பிறந்தாலும் சரி, அது ஏழ்மையான வீடாக இருந்தாலும் சரி பணக்கார வீடாக இருந்தாலும் சரி, இவர்கள் எந்த வீட்டில் பிறந்தாலும் இவர்கள் வாழ்க்கை ஆடம்பரமாகவே அமைச்சுப்பாங்க. அதற்கான சூழ்நிலைகளையும் இந்த இயற்கை உருவாக்கி கொடுக்கும். அதிகப்படியான தெய்வ நம்பிக்கையில் இருக்கிறவங்க இருப்பாங்க. என்ன சில நேரங்களில் இவங்களை யாராச்சும் புகழணும் அப்படின்னு எண்ணம் இருக்கும். ஸோ புகழ்ச்சிக்கு சீக்கிரம் மயங்குற கேட்டகரியாக இவங்க இருக்கிறது இவங்களுக்கு இருப்பாங்க. வாழ்க்கை அதாவது சுக்கிரன் அப்படின்னாவே சுகங்களை அனுபவிக்க பிறந்தவன் நம்ம இறுதியாக சொல்லிடலாம். ஸோ வாழ்க்கை வாழ்கிறதுக்காக அந்த வாழ்க்கையில் அனைத்து சுகங்களையும் அனுபவிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடவே இவங்க எப்போவுமே இருப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி இவங்களுக்கு சுயஜாதகம் தசாபுத்தி இருக்கிற காலகட்டத்தில் மிக சுகமான ஒரு வாழ்க்கையும், சாதகமற்ற காலகட்டத்தில் கூட இவங்க தன்னை தற்காத்துட்டு ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை தான் மெயின்டைன் பண்ணி கொண்டு போவாங்களுடைய லைஃப் கடைசி வரைக்கும் இவங்க சுக வாழ்க்கை வாழ்கிறதுக்காகவே இவங்க பிறப்பு எப்போவுமே இருக்கும். 30 வயது வரைக்கும் தன் குடும்பத்துடன் சில கஷ்டங்களையும் சிறு வயதில் சில சிரமங்களையும் அனுபவிச்சாலும் 35 வயதுக்கு மேலே இவங்க ஒரு ஆடம்பரமான வாழ்க்கையும் இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை அச்சீவ் பண்ணுறதுக்கான அமைப்புகளுமே இவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். பெரும்பாலும் ஒரு பெண்களாக இருந்தால் சிறு வயதிலிருந்தே இவங்க சுகமாக ஒரு வாழ்க்கையை அமைச்சுப்பாங்க.
ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் 35 வரை சிரமமும், 35 பின்பு தான் இவங்களுடைய வாழ்க்கையின் அத்தியாயமும் ஆரம்பமாகும். திருமணம் ஆகலாம், வீடு கட்டுறது, லேண்டு வாங்குறது, ஒரு புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, குழந்தை பாக்கியம், இது இந்த மாதிரி சுகமான அனைத்து விஷயங்களுமே பார்த்தா இந்த வெள்ளிக்கிழமை பிறந்தவர்கள் ரொம்ப லேட்டாக அமையும். ஆனால் 35 வயசுக்கு அப்புறம் அமைஞ்சாலும் நிரந்தரமான அமைப்பாக அது இருக்குன்னு உறுதியாக சொல்லிடலாம். ஸோ இப்படிப்பட்ட வெள்ளிக்கிழமை பிறந்தவங்க எந்த மாதிரி பரிகாரம் அப்படிங்கும்போது பிளாட்டினம் ரிங்கு அல்லது வெள்ளி ரிங்கு எப்பவுமே இவங்க கையில் இருக்கணும். அது முக்கியமாக துலாம் லக்னம், துலாம் ராசி, ரிஷப லக்னம், ரிஷப ராசியில் பிறந்தவங்களா இருந்தால் உறுதியாக உங்கள் வலது கையில் நடுவிரலில் பிளாட்டினம் ரிங்காவோ இல்லது வெள்ளி ரிங்கோ உங்கள் கையில் கண்டிப்பாக அது இருக்கணும். அது போக மனசு தெளிவில்லாத காலகட்டத்தில் ஏன்னா ஒவ்வொருக்கும் எல்லா நாளுக்கும் நல்ல நாள் கிடையாது. ஸோ சில திசா புத்திகள் மாறலாம், சில பிரச்சனைகள் வரலாம். அப்படி எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும் மனசு குழப்பமாகும் காலகட்டத்தில் இவங்க ஃப்ளவர் மார்க்கெட், அதாவது பூ மார்க்கெட் இருக்குது பார்த்தீங்களா, பூக்கள் மட்டும் இருக்கிற மார்க்கெட், அந்த மார்க்கெட்டுக்கு அடிக்கடி இவங்க போயிட்டு வர்றதும், பூக்களை அதிகமாக வீட்டில் உபயோகப்படுத்தும் போதும் இவங்களுடைய ஆட்டோமேட்டிக்காகவே இவங்க எனர்ஜெட்டிக்காக மாறிடுவாங்க. எப்படிப்பட்ட சூழ்நிலிருந்தும் வெளியே வர்றதுக்கான தைரியத்தை இந்த பரிகாரம் இவங்களுக்கு கொடுக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திப்போம். நல்லதே நடக்கட்டும், நன்மைகள் பெருகட்டும். நன்றி, வணக்கம்.